கதிரை அடித்து துன்புறுத்துற போலீஸ், பாண்டியனை வம்புக்கு இழுத்த மச்சான்கள், உண்மையை உளர்ன ராஜி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்து தான் இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் ஒரு பொண்ணை கடத்துறதுக்காக கதிரை பார்த்தீங்கன்னா போலீஸ் வந்துட்டு ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. என் மகன் எந்த தப்புமே பண்ணியிருக்க மாட்டான் அப்படிங்கிற மாதிரி பாண்டியன் பார்த்தீங்கன்னா போலீஸ் கிட்ட வாதாடுறாரு. ஆனால் போலீஸ் என்ன சொன்னாலுமே நம்பாம கதிர் குற்றவாளி போல அவரை விசாரணை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கதிரை போலீஸ் கூட்டிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நினைச்சு வீட்டுக்குள்ள கோமதி அழுது புலம்புறாங்க. பக்கத்துல இருந்து மீனாண்டு தங்கமயில் ஆறுதல் படுத்துறாங்க. ஆனா ராஜி கதிர் எந்த தப்புமே பண்ணியிருக்க மாட்டாரு அப்படிங்கிற நம்பிக்கையில தைரியமா இருக்கிறாங்க. அத்தோட கோமதியையுமே சமாதானப்படுத்தி ஆறுதலா பேசுறாங்க. அடுத்ததா லாயர் மூலியமா கதிரை வெளியே கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி பாண்டியன் அண்டு செந்தில் வந்துட்டு வீட்டுக்கு வராங்க. அப்படி வந்ததும் சக்திவேல் அண்டு குமரவேலு பாண்டியனை வம்புழுக்கிற விதமா அவமானப்படுத்தி பேசுறாங்க. உடனே சண்டைக்கு போன பாண்டியன் கிட்ட முத்துவேலு உன் பையன் செய்யாத தப்புக்கா போலீஸ் கூட்டிட்டு போவாங்க, பொண்ணை கடத்தி பிசினஸ் பண்றதெல்லாம் ஒரு பொழப்பா அப்படிங்கிற மாதிரி கேவலமா ராஜியோட அப்பாண்டு சித்தப்பா பேசுறாங்க. இதனால ரெண்டு குடும்பத்துக்குமே சண்டை வந்த நிலையில ராஜி கதிர் அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடிய ஆள் கிடையாது, தேவையில்லாம என் புருஷன் மேல பழி போட்டு அவமானப்படுத்தாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே சக்திவேலு அவனுக்கு பொண்ணை கடத்துறது என்ன புது விஷயமா, ஏற்கனவே உன்னையும் இப்படிதானே கடத்திட்டு போய் திருட்டு கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்தான் அப்படிங்கிற மாதிரி வாய்க்கு வந்தபடி எல்லாமே சொல்றாரு. இதனால கோவப்பட்ட ராஜி கதிர் ஒன்னும் என்னை கூட்டிட்டு போகல, நானா தான் போனேன், நான் போனதும் திருச்செந்தூர்ல என்ன நடந்துச்சு, எப்படி எந்த சூழ்நிலையில எங்களுக்கு கல்யாணம் ஆனிச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி உண்மையை சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே அங்க இருக்கிறவங்க எல்லாருமே அதிர்ச்சியாகி ராஜி இதை சொல்ல வரா அப்படிங்கிற மாதிரி அமைதியா நிற்கிறாங்க. ஆனா ராஜி எதையும் சொல்லிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி மீனாண்டு கோமதி தடுத்துடுறாங்க. இதை தொடர்ந்து கதிர்கிட்ட விசாரணை பண்ற போலீஸ் ஒரு குற்றவாளி போல கதிரை லாக்கப்ல வச்சு கை ரெண்டையுமே கட்டி லத்தியால் அடிச்சு காயப்படுத்தி துன்புறுத்தி விசாரிக்கிறாங்க. ஆனா கதிர் நான் எந்த தப்புமே பண்ணல அப்படிங்கிற மாதிரி சொன்ன நிலையில அங்க நடந்த விஷயத்தையும் என் கார்ல வந்த பொண்ணே நான் வீட்டுக்கு வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா போலீஸ் கதிர் சொல்றதை நம்பாம தொடர்ந்து அடிச்சு சித்திரவதை பண்றாங்க. கதிரை பாக்குறதுக்கே பாவமா இருக்குது அப்படிங்கிறதுக்கு ஏற்ப ரொம்ப மோசமா போலீஸ் அடிச்சு கொடுமைப்படுத்துறாங்க. ஆனா அந்த பொண்ணு அப்பா கிட்ட மூணு நாள் டூர் அப்படிங்கிற மாதிரி சொன்ன நிலையில உடனே வீட்டுக்கு போனா அப்பாவுக்கு சந்தேகம் வந்துடும் அப்படிங்கிறதுக்காக தோழியோட வீட்டுல தங்கியிருக்கலாம். இது எதையுமே விசாரிக்காம கதிர் மேல வந்த பொய்யான வழக்கு மூலியமா கதிர் இப்போ சித்திரவதையை அனுபவிச்சுட்டு வராரு. அந்த பொண்ணு வந்து சொன்னா மட்டும்தான் எல்லாருக்குமே உண்மை தெரிய வரும். ஸோ எனிவே இந்த மாதிரி இப்போ பாண்டியன் ஸ்டோர் சீரியல் பார்த்தீங்க அப்படின்னா பயங்கர பரபரப்பாக வந்துட்டு போயிட்டு இருக்குது. ஏற்கனவே கதிர் அண்ட் ராஜி ரெண்டு பேருமே சேர்ந்து அந்த கண்ணன் மேலே பார்த்தீங்கன்னா போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அந்த நகை திருட்டு விஷயத்தில். ஸோ அதுக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு பொய்யான காரணத்தை சொல்லி தான் வந்துட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ போலீஸ் வீட்டுக்கு வந்ததும் ராஜி வந்துட்டு கண்ணன் விஷயமா பேசுறதுக்காக தான் வராங்க போலீஸ் அப்படிங்கிற மாதிரி நினச்சி பயந்துட்டு இருந்தாங்க. பட் இப்போ பார்த்தீங்கன்னா அதை விடவும் ஒரு மிகப்பெரிய ஆப்பா கதிரை வந்துட்டு அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிருக்கிறாங்க. ஸோ எனிவே இனி என்ன நடக்க போகுது இந்த பாண்டியன் ஸ்டோர் சீரியல் அப்படிங்கிற மாதிரி பயங்கர விறுவிறுப்பாக இந்த சீரியல் இப்போ போயிட்டு இருக்குது. ஸோ இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.